நம்ம பாரம்பரிய சிதம்பரக்கட்டுக்கு இன்னைக்கு ஒரு பொண்ணு வந்திருந்தாங்க. அவங்களுக்கு 4 மாதங்களுக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. அந்த ஆக்சிடென்ட்ல அவங்களுடைய கால் எலும்பு உடைஞ்சு போயிருக்கு. அவங்க அப்போ வேற ஒரு வைத்தியசாலைக்கு போய் கட்டு போட்டு அதை சரி செய்ய முறையா ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனா அந்த வைத்தியசாலையில அவங்களுக்கு தீர்வு கிடைக்கல. ஏன்னா அவங்களால முறையா நடக்கவே முடியல. அவங்களுடைய வலியும் சுத்தமா குறையல. இப்படி 4 மாதம் அவதிப்பட்ட அந்த பொண்ணு தேர்ந்தெடுத்த ஒரு சிறந்த இடம்தான் நம்ம பாரம்பரிய Chidambara Kattu.
சுஜி, வயசு வந்து பார்த்தீங்கன்னா 23. இந்த பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா கால் முழங்கால் எலும்பு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாக உடஞ்சிருக்கு. இது உடஞ்சி 4 மாதம் ஆகுது. வெளியில் எங்கேயோ போய் கட்டு போட்டிருக்காங்க. இவ்வளோ நம்மளை தேடி வந்திருக்காங்க. இதை இழுத்து வச்சு இன்னைக்கு கட்டியிருக்கோம். சரிங்களா?
நம்ம பாரம்பரிய சிதம்பரக்கட்டுக்கு வந்த அந்த பொண்ணுக்கு அவளுடைய கால்கள்ல என்ன பிரச்சனைன்னு முறையா கண்டுபிடிச்சு அதுக்கப்புறம் அவங்களுடைய கால் எலும்புகளை சரி செய்து கட்டுப்போடப்பட்டுச்சு.
என்னோட குறைஞ்சிருக்கா? கால் கொஞ்சம் நேரம் இருக்கா?
அது
கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அடுத்தடுத்த கட்டில் அமைக்கும்.
அமைங்கிடும். இப்போ பரவாயில்ல, முன்னோட ரொம்ப தூக்கி இப்போ கொஞ்சம் செட் ஆயிருக்கு.
கொஞ்சம் உட்காந்துருச்சு. வலி பாப்பா, நீ கழுத்துன மாதிரி இல்லைல்ல.
ஃபர்ஸ்ட் மாதிரி இல்லல்ல சுஜி.
நல்லா வருது நடக்கிறதுக்கு? வலி ஏதாவது இருக்கா? இல்லை இல்லை. அன்னைக்கு அது மட்டும் தெரியும்.
நடக்கும்போது லைட்டா அந்த இடம் மட்டும்
இப்போ அதுதான் செட் ஆகணும், அது ஸ்ட்ராங் ஆகணும்.
ஒரு 2 கட்டு அப்புறமா அந்த பொண்ணு நடக்கிற வீடியோவை தான் இப்போ நீங்க பாக்குறீங்க. என்ன பிரச்சனை வந்தாலும் அது சரி செய்ய ஒரு சிறந்த வைத்தியர் தான் ரொம்ப முக்கியம். அந்த வகையில நம்ம பாரம்பரிய Chidambara Kattu இந்த பொண்ணோட கால்களை சரி செய்து பூரண தீர்வு கொடுத்திருக்கு.
வணக்கம், நான் பாரம்பரிய எலும்பு வைத்தியர் ராஜசேகர் பேசுகிறேன். இப்போ நம்ம சிதம்பரக்கட்டுக்கு சுஜிங்கிற பொண்ணு வந்திருக்காங்க. அவங்களோட வயசு 23. இதுக்கு முன்னாடி நம்மள்ட்ட மருத்துவம் பெற்றுட்டு இருக்காங்க. இப்போ அவங்க பூரணமாக குணம் அடைஞ்சிருக்காங்க. அந்த குணம் அடைஞ்சதை பற்றின ஒரு தகவல் தான் இப்போ நம்ம கிட்ட தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம்மா, எப்படி நீங்கள் இது எப்படி ஆச்சு இந்த சம்பவம்?
நான் பைக்ல ஒர்க் முடிச்சுட்டு பைக்ல போகும்போது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. கால் ரெண்டா எலும்பு முறிஞ்சிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. ஹாஸ்பிட்டல் போயிட்டு பார்த்ததுக்கு பிளேட் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறமேட்டுக்கு திருவண்ணாமலைக்கு போயிட்டு ஊர்லயே ஒரு மாதிரி கட்டு போட்டோம். அது என்ன கட்டு, மாவு கட்டு மாதிரி போட்டாங்க. அது தப்பா போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு 4 மந்த்ஸ் ஆச்சு. என்னை நடக்க ட்ரை பண்ண சொன்னாங்க. என்னால சரியாவே நடக்க முடியல. நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணேன், என்னால நடக்கவே முடியல.
சரி. ம்.
அப்புறம் ஊர்ல தாம்பரத்துல ஒரு அண்ணா இந்த மாதிரி Chidambara Kattu இருக்கு, அவங்க எப்படியாப்பட்டது சரி பண்ணிடுவாங்க, போய் ட்ரை பண்ணி பாருன்னு சொன்னாங்க.
சரி.
நான் இங்க வந்தேன். வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு இப்படி முறிஞ்சிருக்கு, எப்படி பண்ணிருக்கீங்கன்னு சொல்லிட்டு அவங்க அந்த கட்டை உள்ள தள்ளி நல்லா மாவெல்லாம் போட்டு மருந்தெல்லாம் பச்சளை மருந்தெல்லாம் போட்டு நல்லா போட்டு விட்டாங்க.
ம்.
போட்டு விட்டதுக்கு அப்புறம் உள்ளுக்கும் மருந்து கொடுத்தாங்க, சாப்பிட்றதுக்கும் மருந்துலாம் கொடுத்தாங்க. நல்லாவே கியூர் ஆயிடுச்சு. ரெண்டாவது கட்டுலயே நான் ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்ண, நல்லாவும் நடக்க ஆரம்பிச்சேன். ஸோ எல்லாரும் இங்க எனக்கு பழையபடி எனக்கு ஃபீல் ஆயிடுச்சு.
இப்போ எப்படி இருக்கு? இப்போ உங்க கால் எப்படி இருக்கு?
எனக்கு செம்மையா ஆயிடுச்சு.
நல்லா நடக்கிறீங்க. சரி, இப்போ சந்தோஷம்.
நல்லா நடக்குது.
இப்போ இதை தவிர்த்து மருத்துவத்துல வேற ஏதாவது சொன்னாங்களா? அவங்க ஏதாவது கால்.
இது சரியாயிடுச்சு, கால் பர்ஃபெக்டா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்துட்டு என்னால சுத்தமா நடக்கவே முடியல. நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணேன், ரொம்ப முடியவே இல்லை என்னால.
ம்.
அதுக்கப்புறமேட்டுக்கு தான் இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறம் எனக்கு இப்ப ஃபீல் ஆகுது, என்னால நார்மலா நடக்கவும் முடியுது, எல்லாமே இது பண்ணுது.
சந்தோஷம் சந்தோஷம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க நம்மள்ட்ட மருத்துவம் பெற்று இதோட 3 கட்டு போட்டு கட்டு பிரிச்சிருக்கோம். இப்போ பூரணமாக குணம் அடைஞ்சிட்டாங்க. இப்போ அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை தான் அவங்கள்ட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இப்போ இங்கே நம்மளை தேடி வர்றவங்களுக்கு ஏதாவது சொல்கிறதா தான்.
நீங்க எப்படியா நீங்க வந்துட்டு என்ன மாதிரி நிறைய பேர் இருப்பீங்க, இந்த மாதிரி முடியாம கட்டு போட்டு சரியாகாம இந்த மாதிரி சிதம்பரம் கட்டுக்கு வாங்க, கன்ஃபார்ம் சரியாயிடும். நான் என்னுடைய அனுபவத்துல சொல்றேன், நல்லா நடப்பீங்க. நீங்க Chidambara Kattu தேடி வாங்க.
நம்ம பாரம்பரிய Chidambara Kattu வைத்தியசாலை.